Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த அடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 200 அடி ரோடு ஃபேஸோட 85 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க, எந்த ஒரு குழியும் இல்லைங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே வந்துடுங்க. இந்த ஏரியாவில் நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. Feed mill, spinning mill, garments company, அதிகமான இண்டஸ்ட்ரியல் ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இருக்குதுங்க. நம்ம பஸ்ஸில் வந்தால் கூட இந்த பூமிக்கு சீக்கிரமாக வந்துடலாங்க. பல்லடா, திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப ஜங்ஷன்லேயே இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. இல்லை கம்பெனி கட்டுறதுக்கும் சூட் ஆகுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இதுலேருந்து 2-3 பெரிய வில்லேஜுக்கு போகுதுங்க. அதனால் போக்குவரத்து என்றைக்குமே அதிகமாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 சென்ட்டுமே மொத்த விலை 60 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 85 26 42 90 40ங்க. நன்றி, வணக்கம்.